என்ன நம்ம கடைக்கு குட்டி ரவுடி வரான்? என்ன ராஜா, இப்பவே கேங்க ஸ்டார்ட் பண்ணிட்டியா? ஆமா, என் தலைவனுக்கு ஒழுங்கா முடி வெட்டி விடு.
டேய் மடையா, என் வீட்டுக்கு கீழே கடை போட்டு ஓவரா தொல்லை கொடுக்குற. ஒழுங்கா கடைய நீ காலி பண்றியா, இல்ல நான் காலி பண்ணவா?
ஏய் காக்கா, அடைச்சி ஓடு.
டேய், இன்னைய நாள உன் கத்திரிக்கோல்ல எழுதி வச்சுக்கோ. உன்னை கத்திரிக்கோலையே எடுக்காம ஓட விடுறேன்டா, இருடா.
டேய், காக்கா கூட சண்டை போட்டுக்கிட்டு என் மண்டைய குருவி குடு மாதிரி ஆக்கி விட்ட. ஏய் ஹூ ஆ ஏய் ஊ குத்தி வண்டா ஆச்சி வண்டா ஏய் குத்தி வண்டா ஆச்சி வண்டா ஏய். அட பாவி, வாயாலையும் கையாலையும் அடிச்சு காசை ஏமாத்திட்டு போயிட்டானே. என்ன பத்து பேரை ஒன்னா சேர்த்த மாதிரி ஒரு ரவுடி வரான். ரொம்ப பல்கா இருக்கானே, பார்த்தாலே பயமா இருக்கானே. அண்ணே, வேற கடையில முடி வெட்ட கூடாதானே? இந்த கடையில உங்களுக்கு சௌரியம் பத்தாதே. ஏய், எல்லாம் எனக்கு தெரியும், ஒழுங்கா நீயே வெட்டு. ஐயையோ, காக்கா இவன் தலையில கக்கா போயிடுச்சே. டேய், என் தலையில என்ன கிரீம் போட்ட நாறுது. டேய், உன் தலையில காக்கா கக்கா போயிடுச்சுடா. டேய், முடி வெட்டுற கடையில காக்காவை வளர்க்குற, உன்னையும் உன் காக்காவையும் அடிக்காம விட மாட்டேன்டா. டேய், நான் அவன் கடைக்கு முடி வெட்ட போறேன்டா. ஐயையோ, அவன் கடைக்கா போற? ஏன்டா? நீ பத்திரமா போயிட்டு வந்தா சொல்றேன். அம்மா, காக்கா அடிச்சிட்டு போயிடுச்சே. வண்டியில வேற பிரேக் பிடிக்கல, அந்த மரத்துல மோதி நிறுத்திட வேண்டியதுதான். ஐயா, வண்டியில பிரேக் பிடிக்கல, யாராவது யாரையாவது காப்பாத்திக்கிங்க. அட பாவி, அநியாயமா சலூன் கடைக்காரன் மாட்டிக்கிட்டானே. என்ன சலூன் கடைக்காரன் கீ கீன்னு கத்துறான், நாம இறங்கி ஓடிடுவோம்.
அண்ணன் உக்காருங்க, இவருக்கு சொச்சத்தை முடிச்சிட்டு வரேன். டேய் எந்திரிச்சு போ, மீதிய நாளைக்கு வந்து வெட்டிக்க. எனக்கு முதல்ல வெட்டுறா. போடா, இனிமே உன் கடைக்கு முடி வெட்ட வரமாட்டேன். ஏய் பையா, அந்த கழுத்தை கொஞ்சம் சுளுக்கெடுத்து விடுடா. Left right left right left right left right left right left right. ஐயோ, கழுத்தை உடைச்சிட்டாண்டா. அட பாவி, அடியாயமா போயிட்டாடே. சலூன் கடைக்கு வந்தா ஒழுங்கா முடிய வெட்டுங்கடா. கழுத்தை திருப்பு காலை திருப்புனா அப்புறம் அப்படிதான் ஆகும். அண்ணன் முடி வெட்டணும், உக்காருப்பா வெட்டுறேன். இறைவா, இன்னைக்காவது கடையில முடி வெட்டுறவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராம காப்பாத்துப்பா.
என்ன ஆபரேஷனுக்கு தயாராகிற மாதிரி சாமி கும்பிட்றான். இவன் கும்பிட்றத பார்த்தாலே பயமா இருக்கே.
இறைவா, இன்னைக்கும் உன் புத்திய காமிச்சிட்டியே. ஏய் அண்ணன் வராரு நவருங்க, அண்ணன் வராரு நவருங்க. யாருமே இல்லாத சலூன் கடையில இவன் யார நவுற சொல்லுறான்? என்னதான் நவுற சொல்றானா? என்னப்பா தடவுற? ஏதாவது ஆயுதம் வச்சிருந்து அண்ணனை போட்டுட்டீன்னா என்ன பண்றது? அட பாவீங்களா, நீங்க நாலு பேரும் யாரு? பிளாக் காட்ஸ், ஒரு கருப்பு கடவுளா? ஆமா, அது இருக்கட்டும், எங்க அண்ணனுக்கு பார்த்து பத்திரமா முடிவெட்டு. அம்மா, தலையில குத்திட்டாண்டா, வலிக்குது. டேய் அண்ணனை குத்திட்டாண்டா, அவனை அடிங்கடா.
என்ன வெயில் இப்படி அடிக்குது? எங்கேயும் மரம் நிழலே இல்லையே, ரொம்ப கஷ்டமா இருக்கே.
ஆயா வா, ஆயா வா, ஆயா கொஞ்சம் இங்க ஹாயா உக்காந்துட்டு போ.
காக்கா ரூபத்தில் கடவுள் உக்கார சொல்றாரு போல இருக்கு. கொஞ்ச நேரம் உக்காருவோம்.
சீ போ, என்னமோ உன் வீடு மாதிரி வந்து உட்கார்ற.
அரசாங்கம் மக்கள் நிழல்ல உட்கார சேர் போட்டு இருக்கு. காக்காவுக்கு இருக்கிற நல்ல எண்ணம் கூட உனக்கு இல்லையே. எட்டக்க போடா, கெட்ட எண்ணம் பிடிச்சவனே.
சாமி, என் கடையில ஏதோ அமானுஷம் நடக்குது. என் கடைக்கு வர்றவங்களுக்கு ஏதாவது தொல்லை வருது. நீங்க கடைக்கு வந்து பார்த்து சரி பண்ணி கொடுங்க. ஏன் நான் நிம்மதியா இருப்பது உனக்கு பிடிக்கவில்லையா? சரி, வரேன் வா. சாமி, உன் வேலையை ஆரம்பி. மினி ஓடு, பூதம் ஓடு, பேய் ஓடு, பிணி ஓடு, மோகினி ஓடு, மினி ஓடு, பூதம் ஓடு, பேய் ஓடு, பிணி ஓடு, மோகினி ஓடு. கடவுளே! காக்கா, உன்னால என் கடை போச்சு, என்னால உன் வீடு போச்சு.
சரி, அழுவாத சலூன். உன்னால நான் கேட்டேன், என்னால நீ கேட்ட. இனிமேலாவது ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்போம்.
இனிமே ஒத்துமையா இருந்தா என்ன, இல்லாட்டினா என்ன?